Spark with Brahmagnani நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம வீட்டுல வந்து பிள்ளைங்க வந்து சில சமயம் குறும்புத்தனம் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்கள கோபிக்கும் போது நம்ம என்ன சொல்லுவோம், ஆஹ் ஏய் இது அப்பாவுக்கு பிடிக்காது பண்ணாத, இது அம்மாவுக்கு பிடிக்காத பண்ணாத, அம்மா வந்து கோச்சுக்க போறாங்க பாரு, திட்ட போறாங்க பாரு அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்பா வரட்டும், நான் அப்பா கிட்ட சொல்லி அடி வாங்கி வைக்கிறேன்னா இல்லையான்னு பாரு, உன்னை என்ன பண்ண சொல்றேன் பாரு அப்படின்னு சொல்லக்கூடாது. சோ அந்த குழந்தைங்க தவறு செய்யும் போது இந்த தவறை செய்யக்கூடாது, இது தப்பு, இது இந்த த தவறுகளை செஞ்சோம்னா இந்தந்த பின்விளைவுகள் வரும் அப்படின்னு நம்ம சொல்லணும். சொன்ன உடனே கேட்டுக்க மாட்டாங்க பிள்ளைங்க. ஏன்னா அதுங்க குறும்புத்தனம், அதுங்களோட இயற்கை தானே, அதனுடைய நன்மை தீமைகள் அதுங்களுக்கு தெரியாது. ஒரு முறைக்கு ரெண்டு முறைக்கு மூணு முறை சொல்லணும். பத்து முறை பண்ணாலும் பத்து முறையும் நம்ம பொறுமையா சொல்லணும். நம்பிக்கையோடு பொறுமையோட இருந்தோம்னா இந்த வீட்டுல வந்து சம்பந்தமே இல்லாம வில்லன் கேரக்டர்களை உருவாக்குறது வந்து குறையும். அதாவது அதாவது சம்பந்தமே இல்லாம அப்பா வந்து ஒரு வில்லன் ஆயிடுவாரு, இல்ல அம்மா வந்து வில்லன் ஆயிடுவாங்க. அது அவங்க வந்து பேசும்போதே வந்து அது தப்பா தோணிடும். சோ அப்படி இல்லாம குழந்தைங்களை வந்து அன்போடு சொல்லணும். ஃபுல் அண்ட் ஃபுல் அன்போட நம்பிக்கையோட நம்ம சொன்னோம்னா அவங்க கேட்டுக்குவாங்க. நன்றி.